சமூக வலைதளங்களில் போலி தகவலை பரப்பிய குற்றச்சாட்டில் யாழில் ஒருவருக்கு விளக்கமறியல். பொது வேட்பாளர் என்பது ஒரு நாடகம், தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவிப்பு. வவுனியாவில் இடம்பெற்ற சஜித்தின் பிரச்சார கூட்டத்தை கண்காணித்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர். கரச்சி பிரதேச சபையில் பணியாற்றும் இரண்டு உத்தியோகத்தர்கள் லஞ்ச ஊழல் அதிகாரிகளால் கைது. சஜித் தரப்பின் ரகசிய சந்திப்பு தொடர்பில் உண்மையை அம்பலப்படுத்திய மாவை சேனாதிராசா. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை தொடர்பில் முக்கிய வேட்பாளர்களின் முரண்பட்ட கருத்துக்கள். வெளியாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்தர பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகள். குடியுரிமை ரத்து, ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்த சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டதுடன் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இருவருக்கு பிணை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். சமூக வலைதளங்களில் போலி தகவல்களை பரப்பி தவறாக வழிநடத்தினார் என்ற குற்றச்சாட்டில் கைதான அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு தம்பிராசாவை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலை விடுதிக்குள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார் என தெரிவித்து நேற்றிரவு போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த சாவகச்சேரி போலீசார் வைத்தியசாலை விடுதி அறைக்கு வெளியே வைத்தியரை அழைத்த போதும் வைத்தியர் வெளியே வராததால் சந்தேகமடைந்த போலீசார் விடுதி அறையை உடைத்து உள்ளே சென்றனர். இந்த நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கு சென்ற போலீசாருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்தில் நின்ற மு தம்பிராசாவையும் காணொலியை எடுக்க முயன்ற இருவரையும் என மூவரை போலீசார் கைது செய்தனர். சாவகச்சேரி போலீசார் விசாரணைக்கு பின்னர் மூவரையும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்தினர். விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு தம்பிராசாவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதுடன் ஏனைய இருவரையும் பிணையில் விடுவித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொது வேட்பாளர் என்பது ஒரு நாடகம் என்பதை ஏற்கனவே கூறியிருந்தோம். இன்று அது ஒரு விழலுக்கு இறைத்த நீராகத்தான் காணப்படுகிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று தேர்தல்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்ற போது இதன்போது அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார்.
நடைபெற இருக்கின்ற தபால் மூல வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. நாளை நாளை மறுதினம் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் ஐந்து நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி, பன்னிராம் தேதி போன்ற தேதியிலே நடைபெற இருக்கின்றது.
புத்திஜீவிகள் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் ஒரு தேசமாக, தமிழ் தேசமாக ஒன்று திரண்டு நாங்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேணும் என்பதை மிக பொறுப்புரிமையோட ஒரு பொறுப்பான ஒரு மக்களுக்கு பொறுப்பான ஒரு கட்சியின் ஒரு தேசிய அமைப்பாளராக நான் இந்த நான் இந்த விடயத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். இன்றைக்கு இறங்கியிருக்கின்ற பொது வேட்பாளர் தன்னுடைய நாங்கள் நாங்கள் மதிக்கக்கூடிய ஒருவர், அவர் தன்னுடைய அந்த நிலையிலிருந்து வாபஸ் பெறப்பட வேண்டும். நிச்சயமாக வந்து அங்கே யாழ் மன்னார் போன்ற இடங்களிலே இரண்டாவது விருப்பு வாக்குக்கு அங்கே பிரச்சாரம் நடக்கின்றது, இங்கேயும் அதே தான் நடக்கின்றது. ஆகவே இது ஒரு விழலுக்கு கிடைத்த நீராக போய்விடும், தேரை இழுத்து தெருவில் விடுகின்ற நிகழ்வாக போயிடும். தயவு செய்து இந்த வரலாற்று தவறை நீங்கள், உங்களை நாங்கள் மதிக்கிறோம், வரலாற்று தவறை செய்யாமல் தயவு செய்து இந்த தேர்தலிலிருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ள வேணும் என்பதை நான் ஒரு உரிமையோட உங்களை உங்களை உங்களிடம் பகிரங்கமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
வவுனியா வைரவ புளியங்குளத்தில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் வருகை தந்து கண்காணித்தனர். அங்கு நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய செயல்பாடுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தியிருந்தார்கள். அத்துடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுடனும் கலந்துரையாடி கூட்டம் தொடர்பில் தகவலை பெற்றுக் கொண்டனர். அவர்கள் புகைப்படங்களை எடுத்துக் கொண்டதுடன் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அரசியல்வாதிகளாலும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவாலும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பிலும் அவர்கள் குறிப்புகளை எடுத்துக் கொண்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கரைச்சி பிரதேச சபையில் பணியாற்றும் இரண்டு உத்தியோகத்தர்கள் லஞ்ச ஊழல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் வைத்து குறித்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைதுக்கான காரணங்கள் முழுமையாக இதுவரை வெளியாகவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அதாவது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் மாவட்ட ரீதியாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீர்மானத்துக்கான எதிர்வினை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்தப்படும் என கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள நிலையில் இது தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் இதனை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என திட்டவட்டமாக மறுத்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அத்தாட்சி அலுவலர் உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வாக்காளர் ஜாப்பின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளதோடு பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த நானூற்று நான்கு பேர் குறை நிரப்பு பட்டியல் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்று முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்கள் வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. வாக்காளர் அட்டைகள் நேற்றைய தினம் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும். எதிர்வரும் எட்டாம் தேதி விசேட விநியோகத்துக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று ஆரம்பிக்க உள்ள தபால் மூல வாக்களிப்புக்காக மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்தொரு பேர் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலும் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற உள்ளது. அதேபோல் நான்கு ஆறு திகதிகளில் மாவட்டத்தில் உள்ள போலீஸ் திணைக்களங்களிலும் ஏனைய அரசு நிறுவனங்களில் ஐந்து ஆறாம் திகதிகளிலும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற உள்ளது. இத்தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்கள் எதிர்வரும் பதினொன்று பன்னிரண்டு ஆகிய தினங்களில் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் வாக்களிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை தொடர்பில் மூன்று பிரதான வேட்பாளர்கள் வெவ்வேறு நிலைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையானது நாட்டின் அரசியலமைப்பில் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் செல்வாக்குமிக்க பதவி என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு அரசியலமைப்புடன் ஜனாதிபதி ஒருவர் நிறைவேற்று ஜனாதிபதியாக மாற்றப்பட்டார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஒரு தனிநபரிடம் அதிக அதிகாரத்தை குவிக்கிறது. இதன் காரணமாக ஜனநாயகம் குறைமதிப்புக்குட்படுத்தப்படுகின்றது என விமர்சகர்கள் வாதிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். அதே நேரம் தாம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை துஷ்பிரயோகம் செய்யப் போவதில்லை என சஜித் பிரேமதாசா பொதுமக்களுக்கு உறுதியளித்தார். இதற்கிடையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பதை விட பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தலே தனது முழுமையான கவனம் செலுத்தப்படும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ஆட்சி காலத்தில் சதித்திட்டம் ஊடாகவே வரிசை யுகம் ஏற்படுத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வெற்றி பேரணி சிலாபத்தில் நேற்று இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இடம்பெற்ற பேரணியில் கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உட்பட பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். எந்தவொரு சவாலான சந்தர்ப்பத்திலும் நாட்டை நாம் காட்டிக் கொடுத்ததில்லை. இளம் தலைமைத்துவமே இன்று இந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறது. கோட்டபய ஆட்சி காலத்தில் சதித்திட்டம் ஊடாகவே வரிசை யுகம் ஏற்படுத்தப்பட்டது. நல்லாட்சி அரசாங்கமும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். நாம் இந்த நாட்டை அபிவிருத்தியடைந்த நாடாக மாற்றுவோம். இந்த நாட்டின் தேசிய உற்பத்தியை இரண்டு மடங்காக அதிகரிப்போம். டிஜிட்டல் முறைமையினூடாக நாட்டின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். நாட்டில் வரிசை யுகம் ஏற்படுவதை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர முடியும். எமது அரசாங்கத்தில் முதல் ஆறு மாதங்களுக்குள் அரசு சேவையினை டிஜிட்டல் மயப்படுத்துவோம். இதனூடாக மக்கள் இலகுவாக அரசு சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். வரியினை குறைப்போம். அதேபோல் மக்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலேயே வரியினை நடைமுறைப்படுத்துவோம். விவசாயம், கடத்தொழில் என அனைத்து துறைகளையும் டிஜிட்டல் மயப்படுத்துவோம். இன்று தேர்தல் மேடைகளில் பல சேறு பூசும் நடவடிக்கைகளையே முன்னெடுத்துள்ளனர். ஆனால் எந்தவித பயனும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகள் தற்போது வெளியாகியுள்ளன. பரீட்சை பெறுபேறுகள் குறித்த விடயத்தினை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர்கள் தங்களது பெறுபேறுகளை W W W dot results exam dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக பார்வையிட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள விண்ணப்பதாரிகளின் விவரங்களை திருத்த வேண்டி ஏற்பட்டால் இம்மாதம் ஒன்பதாம் தேதி வரை இணையதளம் மூலம் திருத்த வசதி அளிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒரு வாக்காளருக்கு செலவிடும் தொகையை விட அதிகமாக செலவு செய்துள்ளதாக நீதிமன்ற விசாரணையில் தெளிவான தகவல் தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட வேட்பாளரின் குடியுரிமை மூன்று ஆண்டுகளுக்கு ரத்து செய்யப்படும் என தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் இவ்வாறு குடியுரிமைகள் இல்லாதொழிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் உண்டு என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் வகைப்பாடு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர்களின் வருமானம் மற்றும் செலவு விவரங்கள் தேர்தலின் பின்னர் பத்திரிகை விளம்பரங்கள் மற்றும் இணையதளங்களில் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செலவின விவரங்கள் முரண்பாடாகவோ அல்லது தவறான தகவல் தரப்பட்டிருந்தாலோ காவல்துறையில் முறைப்பாடு செய்வதற்கும் எந்த நேரத்திலும் அதற்கெதிராக நீதிமன்றத்தை நாடுவதற்கும் சட்டத்தின் மூலம் மக்களுக்கு அனுமதி உண்டு என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒவ்வொரு தேர்தலின் முடிவிலும் முப்பத்தொரு நாட்களுக்குள் சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்த அறிக்கையை வழங்க வேண்டும் என ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வேட்பாளர்களின் செலவு விவரங்களை இருபத்தொரு நாட்களுக்குள் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும்.